குட் ஈவினிங் பிள்ளைகள்.
Good evening, sir.
Okay.
Good evening, sir.
Okay, எல்லாரும் மெசேஜ்லையும் போட்டிருக்கிறீங்க இல்லையா? சரி, ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இது வந்து 8 மணி கிளாஸ் தானே, பின்னுக்கு ஜாயின் ஆகிறவன் வந்து ஜாயின் ஆகி கொள்ளட்டுக்கும். ஏனென்றால் நிறைய பேர் இங்கே கேட்ட ஒரு விஷயம் என்னென்றால், இந்த வரைவுகள் என்றது வந்து ஒரு பிரச்சனையா இருக்குது சார் என்று சொல்லி சொல்றீங்க. எங்களுக்கு தெரியும், ஃபைனல் எக்ஸாம் பேப்பரை பொறுத்த வரைக்கும் வரைவுகள்ன்றது கட்டாயமான ஒரு எம்சிக்யூ வரக்கூடிய சந்தர்ப்பங்களையும், அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா பகுதி 2ல இல்லையா, பகுதி 1ல அதுல 3 பிரிவு இருக்குது இல்லையா, அதுல மூன்றாவது பிரிவுல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வரைவுகள்ன்றதும் ஒரு கட்டாய வினாவாக இருக்கும். பகுதி 1ல, அதாவது பகுதி 1ல 1 அது வந்து பாத்தீங்கன்னா 40 எம்சிக்யூவையும், பகுதி 1ல 2 வந்து இடவிளக்க படத்தையும் உலக படத்தையும், பகுதி 1ல மூன்றாவது பிரிவு பெரும்பாலும் உங்களுக்கு ஜிஎஸ்ஜிபிஎஸ் அரசையும், அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் புள்ளி பிறவியல் முறைமைகளையும் படவரகலையியல் முறைமைகளையும் தரவு தகவலையும் கொண்டதாக வந்து இருக்கும். 4 வினா இருக்கும். அதுல நீங்க 2 வினா எடுத்து செய்யக்கூடிய தன்மைகள் வந்து இருக்குது. அப்ப நீங்க போய் 4ல 2 எடுத்து செய்யும் போது பிள்ளைகள் நிறைய பேர் எப்படி போறேன்னு சொன்னால் 2க்கு தான் நல்ல வடிவா படிச்சு கிளியர் பண்ணி போறது. என்று சொன்னால் இந்த தரவு தகவலையும் இந்த ஜிஎஸ்டிபிஎஸ் ஆர்எஸ்ஐயும் நாங்க அப்படி போகக்கூடாது. எங்களுக்கு சில டைம்ல ஜிஎஸ்டிபிஎஸ் ஆர்எஸ்ல உங்களை கொஞ்சம் குழப்பி விடுற மாதிரி கேள்வி கேட்டால் நீங்க அதுல அப்படியே செய்யாம அப்படியே அப்செட் ஆயிருவீங்க. அங்க அடுத்தது எங்க போய் பார்ப்பீங்க என்றால் இந்த படவரை கலையிலையும் புள்ளிவிரவியலையும் தான் போய் பார்ப்பீங்க. புள்ளிவிரவியல் பிள்ளைகளுக்கு சரி கூட்டுறதே சரியான கஷ்டம், சரிதானே? கூட்டுறதுலயே அந்த பதட்டத்துல பயத்துல கூட்டுறதுல பிளவிட்டுருங்க. கூட்டுறதுல பிளவிட்டா புள்ளிவிரவியல் அவ்வளவும் டவுனா போயிடும். அப்ப மிக நுணுக்கமாக செய்ய வேண்டிய ஒரு பகுதி தான் இந்த புள்ளிவிரவியலும் வரைபடங்கள் என்ற முறைகளும். நான் இப்ப உங்களுக்கு வரைவுகள் எப்படி எம்சிக்யூல இலகுவாக கண்டுபிடிக்கிறதுன்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். எங்களோட மாடல் paper class இருக்குத்தானே, அந்த மாடல் பேப்பர் கிளாஸுகள்ல நாங்க என்ன செய்வோம்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு வரைவுகளையும் எப்படி இலகுவாக வரைகிறது என்றதையும் பார்த்து கொண்டு போவோம். சரிதானே பிள்ளைகள்? இப்ப நான் சொன்னதுல யாருக்கும் எதுவும் சந்தேகங்கள் இருக்குது இல்ல நாங்க எதுவும் கேட்க போறோம்னு இருக்கிறீங்களா யாராவது?
Okay.
சரி, ஓகே. இப்ப நாங்க என்ன உங்களுக்கு என்ன சொல்லித்தர போறோம்னு சொல்லி சொன்னால் வரைவுகளை எப்படி மிக மிக இலகுவாக நாங்க கண்டுபிடிச்சு கோடு போடுறது என்றதை தான் இப்ப நான் உங்களுக்கு என்ன செய்ய போறேன்னா சொல்லித்தர போறேன். சரி, இந்த வரைவுகள் உங்களுடைய சிலபஸ்கள்ல என்னென்ன வரைவுகள் இருக்குது என்றதை நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு தெரிஞ்சு கொள்ள வேணும். அது எப்படி எப்படி எல்லாம் உங்கள்கிட்ட கேள்விகள் கேட்பாங்கன்றதையும் நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு தெரிஞ்சு கொள்ள வேணும். அந்த ரெண்டும் தான் உங்களை கண்டுபிடிப்பு என்றதுல வந்து மிக முக்கியமான ஒன்றாக வந்து இருக்கும். சரி, உங்களுடைய சிலபஸ்கள்ல இருக்கின்ற வரைவு முறைகள் என்னென்ன என்று சொல்லி பார்ப்போம். முதலாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் பார் வரைவு. முதலாவது இருக்கிற வரைவு பார் வரைவு இருக்குது.
சரிதானே? இந்த பார் வரைவுகள்லையும் பிரதானமாக உங்களுக்கு மூன்று வரைவுகள் உங்களுக்கு இருக்குது. இந்த வரைவுகள்ல பிரதானமாக மூன்று வரைவுகள் இருக்குது. முதலாவது எளிய வரைவு என்று சொல்லி சொல்லுவாங்க. எளிய வரைவு அல்லது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தனி வரைவு, சாரி தனி பார் வரைவு, தனி பார் வரைவு, இதையும் எளிய பார் வரைவு என்று சொல்லுவாங்க. பார் வரைவு, தனி பார் வரைவு அல்லது ஒற்றை பார் வரைவு என்று சொல்லி சொல்லுவாங்க. ஒற்றை பார் வரைவு என்று சொல்லியும் சொல்லுவாங்க. சரிதானே? இத மூன்று விதமாக உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. நான் சொல்றதை வடிவா நோட் பண்ணி வடிவா வச்சுக்கொள்ள வேணுமே. இதுல இருந்து செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு கிளியரா விளங்கும் இந்த வரைவுகள்ன்றது. சரிதானே? எளிய பார் என்றுவாங்க, அல்லது தனி பார் வரைவு என்றுவாங்க, அல்லது ஒற்றை பார் வரைவு என்று சொல்லியும் இதுக்கு என்ன செய்வாங்கன்னா மூன்று பேர் இருக்குது. இந்த மூன்று பேர் வந்தாலே ஒரே விடதான்ன்றதை நீங்க என்ன செஞ்சிருக்கணும், தெளிவாக விளங்கி வச்சிருக்க வேணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இரட்டை பார், இரட்டை பார் வரைவு என்று சொல்லி சொல்லுவாங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சோடி வரைவு என்று சொல்லி சொல்லுவாங்க. இதை சோடி வரைவு என்று சொல்லியும் சொல்லுவாங்க. சரிதானே? என்னன்னு சொல்லுவாங்க? இரட்டை பார் வரைவு என்று சொல்லியும் சொல்லுவாங்க. சோடி வரைவு, ரெண்டு ரெண்டு இருக்கிறதால சோடி வரைவு என்று சொல்லியும் இதுக்கு என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னால் மறுபெயர்களை அழைப்பாங்க. சரிதானே? சோடி வரைவு அல்லது இரட்டை பார் வரைவு, சோடி பார் வரைவு என்று சொல்லியும் சொல்லுவாங்க. இப்படியான பதங்கள் பிள்ளைகள் நீங்க என்ன செய்யணும்னா கொஞ்சம் மாடல் பேப்பர் செய்யும் போதுதான் இப்படியான பதங்களை கூட கேள்விப்படுவீங்க. ஏன்னா இப்படியான பதங்களை நீங்க பயன்படுத்தி கேள்விப்படுவது குழப்பப்படுவீங்க. அது என்னது சோடி சோடி என்று சொல்லி கதைக்கிறாங்க. நாங்க என்ன செய்வோம், ட்ரெண்ட் இருந்தால் அது ஒரு சோடி சோடியா இருக்குது என்று சொல்லி சொல்லுவோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பல்வார் வரைவு என்று சொல்லுவாங்க. பல்வார் வரைவு அல்லது கூட்டுவார் வரைவு என்று சொல்லி சொல்லுவாங்க. கூட்டுவார் வரைவு, கூட்டுவார் வரைவு அல்லது வந்து பாத்தீங்கன்னா கலப்பு வரைவு என்று சொல்லி சொல்லுவாங்க. கலப்பு வரைவு என்று சொல்லியும் இதுக்கு என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னால் மறுபெயர்கள்ல அழைப்பாங்க. சரிதானே? நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே இதுலயே சொல்லித்தாரேன். இப்படி மறுபெயர்கள் இருக்குது. அப்ப எப்படி பேர் இந்த பல்பார் வரைகிறத ரெண்டு விதமா வரைவாங்க, உங்களோட ரெண்டு விதமா கேட்பாங்க. சரிதானே? ஆனா உங்களுடைய சிலபஸ்ல இருக்கிறது ஒன்றுதான். நீங்க அடுக்கி அடுக்கி ஒத்தொத்தையா வரைகிறது, கூட்டி கூட்டி வரைகிறதும் இருக்குது. அதான் கூட்டு பார்ன்னு சொல்லுவாங்க. ஒரே பார்ல வந்து கூட்டி கொண்டு போற தன்மையும் இருக்குது. சரிதானே? ஓகே. இப்ப இந்த பார் வரைவுகள்ல மிக முக்கியமாக இந்த மூன்று வரைவுகளும் உங்களுக்கு வரைய தெரிஞ்சிருக்க வேணும். சரிதானே? ஓகே. அடுத்தது வந்து இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய சிலபஸ்ல இருக்கிற ரெண்டாவது வரைவு கோட்டு வரைவு என்று சொல்லி சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? கோட்டு வரைவு. இன்னும் இந்த கோட்டு வரைவு இன்னும் வரப்படாத ஒரு பகுதியாக இந்த கோட்டு வரைவுன்றது வந்து இருக்குது. சரிதானே? இந்த கோட்டு வரைவுன்றது வந்து இன்னும் வரப்படாத ஒரு பகுதிகளாக இந்த கோட்டுவார் வரைவு இருக்கிறத நாங்க என்ன செய்யலாம் என்றால் தெளிவாக அடையாளம் கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னும் இது வந்து இன்னும் சிலபஸ்ல இன்னும் கேட்கப்பட இல்லை. அது பெரும்பாலும் உங்களுக்காகவும் அமையக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்குது. இதை தொகுதி பாரன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஒரு பிள்ளை சொல்லிருக்கா தொகுதி பாரன். ஓகே, இது தொகுதி பாரன்னு சொல்லுவாங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. தொகுதியான்னு சொல்லுவாங்க, தொகுதி பாரன். சரிதானே? தொகுதி பாரன்னு சொல்லுவாங்களே. சரி, ஓம் சொல்லுங்க. யாரோ சகியா
சார்.
விளங்கையில பிள்ளை
சாதாரண வரைப்பு எதுக்குள்ள வரும்?
இது அடுத்த இதுக்கும் சாதாரண வரைவு. அதான் சொல்றேன், நிறைய பெயர்கள் இருக்குது. சாதாரண வரைவு எளிய வார் வரைவுக்கு வரும். சாதாரண வார் வரைவு நிறைய இருக்குது இதுகளுக்கு. சாதாரண வார் வரைவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது சாதாரண வார் வரைவு.
சார்,
ஓ சொல்லுங்க.
கூம்பக வரைவு.
கூம்பக வரைவு அது வேற, அதை இதுக்குள்ள சொல்லக்கூடாது, அது தனி ஒரு சாப்டர். இதுக்கு இப்ப மறுபெயர்கள் தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறது. பாருங்க, இவ்வளவு மறுபெயர்கள் இருக்குது. என்னண்டா பிள்ளைகள், நீங்க டக்குன்னு குழப்பம் அடைகிற ஒரு விஷயம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மறுபெயர் தான். என்னென்றால் நீங்க படிக்கிற அதே விஷயமா தான் இருக்கும், ஆனா மறுபெயர்ல கேள்வி கேட்டுடனே நீங்க என்ன செஞ்சிருவீங்கன்னா குழம்புப்பட்டு போயிருவீங்க. இப்படி ஒரு வாரம் நான் கேள்விப்பட இல்லையே என்றது உங்களுக்கு டக்குன்னு குழப்பம் அடைவீங்க. அதுதான் உங்களுக்கு இந்த மறுபெயர்களும் உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்க வேணும்னு சொல்லி நான் சொல்றதுக்குரிய காரணம். மறுபெயர்கள்லாம் வடிவா தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னா சிம்பிளா நாங்க எடுத்துக்கொண்டு போகலாம். ஏன்னா அதெல்லாம் நீங்க நிறைய பேர் குழப்பப்படுவீங்க. சரிதானே? மறுபெயர்கள் இவ்வளவும் இருக்குது, வடிவா தெரிஞ்சு வச்சிருக்க வேணும். சரிதானே? ஓகே. அடுத்தது கோட்டு வரைப்பு என்று சொல்லி
Excuse me.
விளங்கல சக்ரா?
சார், ஓகி வரைப்புன்னு என்ன சார்? அதுவும் இதுலுக்க வரும்.
இல்ல இல்ல, ஒகி வரைவுல அங்க இதுக்குள்ள போயிரும், புள்ளி விரவியலுக்குள்ள. ஒகி வரைவை இங்க கொண்டு வராங்க. அது விலகல் வரைவு, ஒகி வரைவெல்லாம் அங்க திரட்டு மீன்றன் வலையில அங்க வந்துரும். நீங்க இங்க வச்சு குழப்ப கூடாது. இது தனிப்பிரிவு.
ஒகி வரைப்புன்னா என்ன சார்?
என்னண்டு?
ஒகி வரைப்புன்னா என்ன சார்?
அது திரட்டு மீறன் சதவீத வலைக்கு தான் வந்து சொல்லுவாங்க, ஒகி வரைவுன்னு சொல்லி சொல்லுவாங்க மறுபெயர்கள்ல.
Okay sir, thank you sir.
Okay okay okay. அதுகளை நீங்க இதுக்குள்ள குழப்பப்படாதுங்க. நான் சொல்றேனே, இப்ப இந்த 2025ஆம் ஆண்டுக்கு ஆக்களுக்கும் படிப்பிக்க நான் இந்த வானிலை காலநிலை படிப்பிக்க நான் அந்த பிள்ளைகளுக்கு டக்குன்னு சொன்னா அது வருமா சார், இது வருமா சார், அது என்ன சொன்னா அந்த ஒவ்வொரு விஷயமும் பிள்ளைகள் ஒன்றோடு ஒன்று தொகுத்து தான் இருக்குது. நீங்க அதை அப்படியே தொகுதியா தான் படிக்க வேணும். நீங்க இதை படிச்சு கொண்டு மற்றதை படிச்சு அப்படி செஞ்சீங்கன்னா அதுலயும் ஒரு கிளியர் தன்மை இருக்காது உங்களுக்கு, இதுலயும் ஒரு கிளியர் தன்மை இருக்காது.
நான் சொல்ற வரைப்புகள் அவ்வளவுதான் இந்த வரைப்புகள் என்ற செப்டருக்குள்ள வரும். மற்றது எல்லாமே புள்ளிவிவரவியல் வரைவுகளுக்குள்ள போயிடும். அதை வச்சுக்கொண்டு இங்க நீங்க குழப்பக்கூடாது. சரிதானே சக்ரா? நான் உங்களுக்கு புள்ளிவிவரவியலுக்கும் தனியான ஒரு கிளாஸ் ஒன்று போட்டு சிம்பிளா நோமலா விளங்கப்படுத்தி விடுவேன்.
Okay sir.
பழைய ஆக்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும், மறந்திருப்பீங்க, பிரச்சனை இல்லை. நான் ஒரு ரிவிஷன் பண்ற மாதிரி உங்களுக்கு விளங்கப்படுத்தி விடுவேன். இப்ப நான் போற ரெக்கார்டிங் பிள்ளைகள் ஸ்டார் பண்ணுங்க, அப்ப நீங்க திரும்பி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே? ஓகே. அடுத்தது கோட்டு வரைவு மிக முக்கியமாக இருக்கிறது. இன்னும் வரப்படாம இருக்கிற ஒரு வரைவு எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கோட்டு வரைவு தான். சரிதானே? உங்களுக்கு நான் பெரும்பாலும் எதிர்பார்க்கிற வரைவு இந்த கோட்டு வரைவு. இன்னும் புது சிலபஸ்ல இந்த கோட்டு வரைவு இன்னுமே கேட்கப்பட இல்லை. சரிதானே? அது பெரும்பாலும் தசமங்களை வச்சுக்கொண்டு உங்கள்கிட்ட கேள்வி கேட்டால் நீங்க அதுக்கும் வரைய தெரிஞ்சிருக்க வேணும். ஏன்னா எங்களுக்கு தெரியும் கோட்டு வரைவுகள் எதை பிரதிநிதித்துவப்படுத்தும் என்றதும் உங்களுக்கு தெரியும். தொடர் தரவுகளை இந்த கோட்டு பார் வரைவுகள் பிரதிநிதித்துவப்படுத்தும். நான் அடுத்தது வாரம் எப்படி அதை செய்யறன்ற மெதட்டுக்குள்ள வாரன். இப்ப வரைவுகளை முதலாவது சொல்லிக்கொண்டு. சரி, இந்த கோட்டு பார் வரைவுகள்ல பிரதானமாக உங்களுடைய சிலபஸ்ல ரெண்டு இருக்குது. அந்த ரெண்டையும் நீங்க வடிவா கீறு தெரிஞ்சிருக்க வேணும். முதலாவது எளிய கோட்டு வரைவு. எளிய கோட்டு வரைவு அந்த மேல சொன்ன மாதிரி அவ்வளத்தையும் மாத்தி விட்டீங்கன்னா சரி. எளிய கோடு, தனி கோட்டு வரைப்பு, ஒற்றை கோட்டு வரைப்பு, சாதாரண கோட்டு வரைப்பு என்று சொல்லி சொல்லுவாங்க. சரிதானே? இதுக்கு முன்னுக்கு கோடு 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 என்று சொல்லி போட்டு விட்டீங்கன்னா சரி. சரிதானே? அதே போல இதுக்கு இன்னொன்று இருக்குது வந்து பல்கோட்டு வரைவு. இப்ப உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம், அப்ப இதுல ரெண்டு கோடு சார், அதை நமக்கு ரெட்டை கோடுன்னு சொல்லிடலாதான்னு சொல்லி. அப்படி ரெட்டை கோடுன்னு சொல்லி சொல்றது இல்ல, அதை பெரும்பாலும் பல்கோடு என்றதுக்குள்ளேயே இங்க உள்ளடக்கிடுவாங்க. இங்க ஏன் இரட்டைக்கு நாங்க ரெண்டு பார கீறோம்ன்றதை நான் அடுத்ததா சொல்றேன் உங்களுக்கு விளங்கப்படுத்தும் போது. ஏன் நாங்க இங்க இதுக்கு ரெண்டு வச்சு கீறலன்றதை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். அதுல குழம்பப்படாதுங்களா, நான் உங்களுக்கு தனித்தனியா வாரேன். அதை அப்படி ஏன் அப்படி இப்படி எல்லாம் வச்சிருக்காங்கன்றதை நான் இப்ப உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். முதலாக சிலபஸ்ல இருக்கிற வரைவுகள் எல்லாத்தையும் பார்ப்போம். ஏன்னா அதுலயே நிறைய பேர் குழப்பத்தன்மை ஒன்று இருக்குது. அடுத்தது மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், மூன்றாவது நம்ம பிள்ளை சொன்ன மாதிரி கோட்டு நிரல் வரைவு என்று சொல்லி ஒன்று இருக்குது. அதனால கடைசியாக கதைக்கிறேன். இப்ப கூம்பக வரைவு என்று ஒன்று இருக்குது. கூம்பக வரைவு, சரிதானே? கூம்பக வரைவு என்று ஒன்று இருக்குது. இது தனி ஒரு சாப்டர். இதை நான் என்னத்துக்குள்ள வர மாட்டேன் சொல்லி சொல்றேன். நாலாவது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வட்ட வரைவு இருக்குது. இந்த கூம்பக வரைவுக்கு மறுபெயர்களையும் சொல்லி கொண்டு வாரேன். இதுக்கு பிரமிட் வரைவுன்னு சொல்லுவாங்க. பிரமிட் வரைவு, முக்கோண வரைவுன்னு சொல்லியும் சில இடங்கள்ல பயன்படுத்தி இருக்கிறாங்க. சரி, அது தேவையில்லை, பிரமிட் வரைவுன்னு வச்சுக்கொள்ளுங்க. சரிதானே? இத ஓ சொல்லுங்க.
சார்.
இந்த சாதாரண வரைப்பு தான் பிரமிட் வரைப்பு எங்களோட டீச்சர் சந்திக்கிறாங்க.
ஆஹா, அதைத்தானே சொல்றேன் நான். என்னென்றால் நீங்க இப்படி படிக்கும் போதுதான் பிள்ளைகள் உங்களுக்கு குழப்ப நிலை வரும். அந்த கண்டுபிடிக்கிறதுல உங்களுக்கு ஒரு குழப்ப நிலை வாரத்துக்குரிய காரணம் இதுதான். இந்த பிள்ளை தான் எனக்கு நல்ல ஒரு உதாரணத்தை சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் நீங்க இப்படி பிரிச்சு பிரிச்சு படிக்காததாலதான் உங்களுக்கு கண்டுபிடிப்பு வினா கஷ்டமா இருக்கிறதுக்குரிய காரணம், உங்களுக்கு குழப்பப்படுறதுக்குரிய காரணமும் அதுதான். அதாலதான் இல்ல இதுக்கு பார் தான், இது வந்து பார்லாம் வரைவாங்க. ஆனா இது ஒரு தனியொரு சாப்டர். பார் வரைவிலையும் இது ஒரு பிரமிட்டாக வரையப்படுகின்ற ஒரு பார். அது ஏன் அப்படி வரைகிறாங்கன்றதுக்குரிய காரணங்களை சொல்லுவேன், அதுலயே உங்களுக்கு கிளியரா விளங்கிடும். சரிதானே? ஓகே. நீங்க அப்ப உங்க டீச்சர் சொன்னதை மறந்துருப்பேன். இப்ப கொஞ்சம் உங்களோட டீச்சர் சொன்ன விஷயங்களை மறந்துருங்க. இப்ப நான் சொல்ற விஷயங்களை மட்டும் மைண்டில் எடுங்க. அப்பதான் உங்களோட பேப்பரை சிம்பிளா செய்வீங்க, இல்லாட்டி சரியா கஷ்டப்படுவீங்க. ஏனென்றால் நான் இப்ப முன்னுக்கு உங்களுக்கு கடந்த கால வினா சொல்லுங்க சக்ரா.
Sir, excuse me சார், கூம்பக வரைவுக்கு கலப்பு பாருன்னு சொல்றதா சார்?
இல்ல பிள்ளை, அதைத்தான் இங்க நான் சொல்லியிருக்கிறேன். கலப்பு பார் வரைவு என்று சொல்லி இதுக்குள்ள சொல்லியிருக்கிறேன் பாருங்க. கலப்பு பார் வரைவு என்று சொல்லியிருக்கிறேன். அது
ஏன் சார் 2013 ஃபர்ஸ்ட் பேப்பர் தானே சார்?
ஓ, 2013ஆம் ஆண்டா?
ஓ சார், அதில் வந்து இப்போ கூம்பக பாருக்கு கைட்ல டெஃபினிஷன் தந்திக்கித்தானே சார், வயது, பால், இந்த கட்டமைப்புகளை காட்டுறது தான் கூம்பக பாருண்டு.
கூம்பக பார் வரைகிறது. எஸ்.
ஓ, அதே தான் சார். அப்போ அதில் ஸ்கீம்ல ஆன்சருக்கும் தந்திக்கு கலப்பு பாருக்கு.
எத்தனையாவது வினா பகுதி?
பார்ட் 1ல சார். இது என்டிக்கு ஆன்சர்.
பார்ட் 1ல ஐந்தாவது வினான்னு நினைக்கிறேன், அப்படித்தானே?
ஓ, அது மாதிரி தான் சார் எனக்கு அது.
இலங்கையில் குறிப்பிட்டதொரு வருடத்தில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் சேர்க்கையினை காட்டுவதற்கு மிகவும் பொருத்தமான இரண்டு பிரதான படவரகலையியல் முறைகள் என்ன என்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அந்த வினாவா?
இல்லை சார், நான் நைட்டுக்கு சென்ட் பண்ணுவேன் சார் உங்களுக்கு அந்த கொஷனை.
2013ஆம் ஆண்டு பாஸ் பேப்பர் நான் வச்சிருக்கிறேன். நீங்க சொன்னதை எடுத்து பாக்குறேன். அதான் இப்ப நீங்க என்ன சொல்றீங்களோ எனக்கு ஏன்னா நான் நிறைய மாடல் பேப்பர் செய்யறேன். அன்னைக்கு எந்த வருடத்துல என்ன சொல்லியிருக்கேன்னு தெரியும். இப்ப நீங்க சொன்ன வினா வந்து அதுதான்.
2013 தான் சார். எனக்கு எத்தனாவது கொஷன் யாது இல்லை. நான் கொஞ்சம் பார்த்து சொல்கிறேன் சார்.
2013ஆம் ஆண்டுல 10 வினா வரும். 10 வினாவில நீங்க ஏதாவது எதை சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கல. ஆனா அப்படி ஒரு வினா பகுதி இல்ல வரைவுகள்ல.
நான் கொஞ்சம் பார்க்குறேன் சார்.
சரி சரி, பிரச்சனை இல்லை. நீங்க வடிவா பார்த்துட்டு, நீங்க வடிவா பார்த்துட்டே வடிவா என்ன செய்யலாம், நீங்க விடைய சொல்லலாம், அது பிரச்சனை இல்லை.
பாஸ் பேப்பர்ல. ஆ சார்.
சரிதானே? இப்ப நீங்க நிறைய பேருக்கு இப்படி குழப்ப நிலை இருக்குது, எனக்கு வடிவா தெரியும்.
Okay sir.
ஏனென்றால் நீங்க இப்ப வித்தியாசம் வித்தியாசமெல்லாம் படிக்கிறதால உங்களுக்கு நிறைய குழப்ப நிலை இருக்குது. நீங்க பழைய சிலபஸ்கள் எப்படி மாத்தி படிக்க வேணும், புது சிலபஸுக்கு எப்படி கொண்டு வர வேணும்ன்றது பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியாம இருக்கும். சரிதானே? அப்ப அப்படியான தன்மைகள்லாம் நீங்க இந்த வரைவுகள்ல நிறைய பேர் பிளவுறது.
இப்ப என்னட்ட அந்த நேரடியில படிக்கிற பிள்ளைகள்ல இந்த முக்கியமான இதெல்லாம் சிம்பிளா கண்டுபிடிக்க நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். அதுல பிள்ளைகள் எல்லாம் செஞ்சிருக்குங்க நல்ல வடிவா. சரிதான்? இதெல்லாம் சின்ன ஒரு விஷயங்கள் பிள்ளை, நீங்க டக்குனு குழம்பு படுறது. இதுக்குத்தான் நான் என்ன செஞ்சிருக்கிறேன் என்றால் முன்னுக்கு ஆண்டுகள் அடிச்சிருக்கிறேன். அந்த ஆண்டுகள்ல வச்சுக்கொண்டுதான் நீங்க மற்ற வினாக்கள் எல்லாம் செய்யுங்க என்றதுக்காண்டி தான் உங்களுக்கு நான் எப்பயுமே பிள்ளைகளுக்கு பாஸ் பேப்பரோட தான் கொண்டு போவேன். நான் இதை விட்டு கொண்டு தேவையில்லாத இதுகள் எடுத்து படிப்பிக்க மாட்டேன். எப்படி பாஸ் பேப்பர்ல வினா வந்திருக்குது, அதுக்கு நாங்க எப்படி ப்ரிப்பேர் ஆக வேணும்ன்றதான் நீங்க தெரிஞ்சிருக்க வேணும். அப்பதான் நீங்க என்ன செய்வீங்க, ஃபைனல் பேப்பரை சிம்பிளா செய்வீங்க. சரிதானே? ஓகே. நீங்க எனக்கு இப்ப என்றாலும் பிரச்சனையில போட்டோ பிடிச்சி நீங்க குரூப்ல போட்டீங்கன்னா நான் எல்லா பிள்ளைகளுக்கும் பப்ளிஷ் பண்ணி அதை நான் அந்த விஷயத்துக்கு விளக்கம்னு சொல்லுவேன். சரிதானே பிள்ளை?
Okay sir.
Okay Sakra, okay. அடுத்தது நாலாவது இருக்கிறது வட்ட வரைவு. இந்த வட்ட வரைவுக்கு இன்னொன்று சொல்லுவாங்க, பிரிக்கப்பட்ட வட்டம்னு கதைப்பாங்க. பிரிக்கப்பட்ட வட்டம் என்று சொல்லியும் கதைப்பாங்க. அதே நேரத்துல பை வரைவு என்று சொல்லியும் கதைப்பாங்க. இதுக்கு இப்படி பெயர்களும் இருக்குது என்றதை வடிவம் விளங்கி வச்சு கொள்ளுங்க. பை வரைவு என்று சொல்லியும் என்ன செய்வாங்கன்னா இதுக்கு கதைப்பாங்க இந்த வட்ட வரைவு. ஐந்தாவது வினா பகுதியை வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு அடுத்ததாக மிக முக்கியமாக இருக்கிறது. இந்த நாளும் உங்களுக்கு தொடர்ச்சியாக வினா பகுதிகளில் கேட்டுக்கப்பட்டு வந்தது. இரட்டை பார் வரைவுகள் வந்திருந்தது, எளிய பார் வரைவு வந்திருக்குது 2019ஆம் ஆண்டு பழைய சிலபஸ்ல எல்லாத்தையும் வடிவா நான் உங்களுக்கு காட்டுறேன். பல்பார் வரைவுகளும் வந்திருக்குது. கோட்டு வரைவு இன்னுமே வர இல்லை. கூம்பகபார் வரைவு வந்திருக்குது. வட்ட வரைவு 2019ஆம் ஆண்டும் ஒரு வினா, புது சிலபஸ்ல ஒரு வினா. 2023ஆம் ஆண்டு கால பகுதியிலையும் வட்ட வரைவு ஒரு வினா. மிக இலகுவான ஒரு பகுதி இந்த வட்ட வரைவு, கஷ்டம் இல்லாத ஒரு வரைவு தான் இந்த வட்ட வரைவு. இதை தவிர உங்களுக்கு இன்னும் சில பல விஷயங்களும் கொஞ்சம் அடிஷனலா தெரிஞ்சிருக்க வேணும். இதுல இன்னொன்று உங்களுக்கு எம்சிக்யூன்றதன் அடிப்படையில தெரிஞ்சிருக்க வேணும் என்னன்னு சொல்லி சொன்னால் கோட்டு நிரல் வரைபடம். ஏனென்றால் உங்களுக்கு இங்க கோடு, இதை நிரல்னு கதைப்பாங்க, நிரல் வரைபடம்னு கதைப்பாங்க. பார் வரைவுக்கு உங்களுக்கு அதெல்லாம் ஒரு அதுவும் தெரியான்றங்கள் பிள்ளைகள் அதையும் எழுது நிரல் வரைபடம் கதைப்பாங்க. நிரல் வரைவு அதையும் வச்சுக்கொள்ளுங்க. சரிதானே? ஓகே. அப்ப இங்க சொல்லும் போது இந்த பார் அதாவது நிரல் வரைவைகளையும் கோட்டு வரைவையும் சேர்த்து வரைகிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. சரிதானே? அதுக்குத்தான் சொல்லுவாங்க கோட்டு நிரல் வரைபடம் என்று கதைப்பாங்க. கோட்டு நிரல் வரைபடம் என்று சொல்லியும் சொல்லுவாங்க. இதை தவிர இன்னும் பல சில விஷயங்களும் இருக்குது, அதையும் நீங்க தெரிஞ்சிருக்க வேண்டும். என்னன்னு சொன்னால் இந்த படங்கள்ல வரைகிறது இவ்வளத்தை நாங்க என்ன செய்வோம்னு சொன்னால் நாங்க சலாகைகள், கோடுகள் இதுகளை பயன்படுத்தி வர வட்டங்கள் இப்படி ஏதாவது ஒன்று என்னன்னு சொல்றது ஒரு ஒரு அமைப்பியல் சார்ந்து பயன்படுத்துறது தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த வரைவுகளாக வந்து இருக்கும். இது என்னன்னா ஒரு அமைப்பியல் வட்டம், முக்கோணம், நீள் சது அப்படியான ஒரு அமைப்புகளை பயன்படுத்தி வரைகிற வரைவுகள் இந்த வரைவுகளாக இருக்கும். இன்னும் ஒரு வரைவு ஒன்று இருக்குது உங்களுக்கு என்னன்னு சொன்னால் படங்களை பயன்படுத்தி வரைகிறது. இது வந்து படம் என்ற தொண்டை பயன்படுத்தி நீங்க படங்கள்ல வரைகிற முறை இருக்குது. இதுக்கு உங்களுக்கு இலங்கை படம் அல்லது வந்து ஏதாவது ஒரு படங்கள் உங்களுக்கு கட்டாயம் தேவைப்படும். இது வந்து அமைப்புகள்னு சொல்லுவாங்க. அமைப்பு அமைப்புன்னும் போது வட்டம் என்னன்னு சொல்றீங்க,
சார் இடக்கணிய படம், சமக்கணிய படம்.
அதைத்தான் இப்ப நான் சொல்ல வாரேன் பிள்ளை. அதைத்தான் நீங்க படம் பண்றதுக்குள்ள சொல்ல வாரேன். சரிதானே?
Okay sir.
அதைத்தானே சொல்றேன். நீங்க இப்படி பிரிச்சு படிக்காம விட்டீங்கன்னா பிள்ளைகள் உங்களுக்கு குழப்பமா தான் பிள்ளைகள் இருக்கும். அதைத்தான் இப்ப நான் சொல்ல வாரேன் உங்களுக்கு. கண்டுபிடிப்புகள் இந்த வரைவுகள்ன்றது நீங்க சிம்பிளா வரைஞ்சு கொண்டு போயிருப்பீங்க. இதுல டெக்னிக்கல் இருக்குது, அதைத்தான் நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க.
Okay sir.
சரிதானே? இது அமைப்புகளா இருக்கும். இந்த அமைப்புகள்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த நீங்க இந்த பாருங்க நிழல் வரை வரையும் போது இப்படி குத்தனை நீளமா வரைஞ்சிருப்பீங்க. இப்ப பாருங்க இப்படி வரைஞ்சிருப்பீங்க. இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு படம்ன்றது ஒன்று தேவைப்படாது. இப்ப நிழல் வரைவுக்கு இப்படி வரைஞ்சிருப்பீங்க, கோட்டு வரைவுக்கு இப்படி கோடுகளா வரைஞ்சிருப்பீங்க, கூம்ப வரைவுக்கு இப்படி அடுக்கி இங்க கூம்பகமா வரைஞ்சிருப்பீங்க இங்கால இங்காலையும். வட்ட வரைவுக்கு வட்டங்களை பயன்படுத்துவீங்க, கோட்டு நில வரைவுக்கும் இந்த கோடுகளின் நிழலையும் பயன்படுத்துவீங்க. இது ஒரு அமைப்பியல் சார்ந்த தன்மைகளை வந்து இருக்கும். அதாவது ஒரு கன உருக்கள், அது உருக்கள் அமைப்புகள் அல்லது உருக்கள் சார்ந்ததாக இருக்கும், அல்லது உருக்கள் என்று சொல்லுவாங்க. சரிதானே? இப்படி சார்ந்ததாக இருக்கிற தன்மைகள் தான் இந்த கீழே இருக்கிற வரைவுகளாக வந்து இருக்கும். சரிதானே? ஓகே, அது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு சந்தேகம் பேர நான் படிக்கிறேன்.
Excuse me
விலங்கையில உள்ள
சார், அது 2013ல 2014 பாஸ் paper சார்.
2014ஆம் ஆண்டு பாஸ் பேப்பர். சரி, நான் தட்டி பார்க்கிறேன்.
ஓ சார், நாலாவது சார், நாலாவது கேள்வி.
நாலாவது கேள்வி. கலப்பு பார் வரைபடம் ஒன்றினை பொருத்தமான பயன்பாட்டுக்குள் கொண்டிருக்கும் சரியான விடை யாது? நாலாவதுக்கு ஐந்தாவது விட தந்திருக்கிறாங்க. சரிதானே பிள்ளை? இலங்கையின் கைத்தொழில் உற்பத்தி சார் பரம்பரை எடுத்து காட்டுறதுக்கு சரிதானே?
இல்ல சார், என் ஸ்கீம்ல குடித்தொகை ஒன்றின் வயது மற்றும் பால் சேர்க்கை தான் இருக்குது.
<laughs> ரெண்டதுல பிள்ளை அடிச்சுட்டாங்களோ பிள்ளை? அதான் பிள்ளை சரி. எந்த பாஸ் பேப்பர் வச்சிருக்கிறீங்க? அஸ்டண்ட வச்சிருக்கிறீங்களா? ரோயல்ல வச்சிருக்கிறீங்களா?
எஸ்டன் சார். ஓ எஸ்டன் எஸ்டன்
ரோயலா
எஸ்டன் சார்.
அஸ்டனா வச்சிருக்கிறீங்க?
ஓ சார்.
இல்லையே பிள்ளை, சரியா தானே வச்சிருக்குது. நாலாவது கேள்வி பிள்ளை. நீங்க மற்றாக்கள் வச்சிருக்கிறாங்களும் எடுத்து பாருங்க. அஞ்சாவது விட இருக்குதா அல்லது வந்து நாலாவது விட இருக்குதான்னு சொல்லி. அஸ்கா என்ன இந்த இதுல அஞ்சாவது தான் விட அடிச்சிருக்குது. அஸ்கானதுல அப்படி இருக்குது.
என் பிரிண்டிங் தெளிவோ தெரியும் சார் அப்போ.
அஞ்சாவது சார்.
அஞ்சாவது விட. சக்ரா நீங்க என்ன பாஸ்போர்ட் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை இப்ப டைப்பிங் மிஸ்டேக்லயும் வராது, எல்லாம் உண்டா தானே டைப் பண்ணி பிரிண்ட் பண்ணிருப்பாங்க சக்ரா.
ஆ சார்.
ஓகே, நீங்க குழம்ப பண்ணாது அது சரி.
நான் பார்த்தேன் சார். ஓகே சார்.
விளங்கல சக்ரா?
இல்லை ஓகே சார். எனக்கு நான் அது குழம்பிட்டேன், கலப்பு பாரு நான் நினைச்சிருந்தேன், அதுதான் விட அப்போ.
இல்ல இல்ல இல்ல, நீங்க ஸ்கீமை பார்க்க இல்லையா?
ஓகே ஆயிடுச்சு சார். ஸ்கீம்ல தான் சார், ஸ்கீம் பார்த்து தான் நான் இது பண்ணியிருந்தேன்.
அப்ப இதுக்கு என்ன நாலாவது போட்டிருக்கிறீங்க? அஞ்சாவது தான் பெறும். நீங்க போட்டுட்டீங்களா நாலாவதுன்னு சொல்லி பிள்ளையா?
இல்லை சார், ஸ்கீம் பார்த்து திருப்பினேன் நான். அப்போ அதில் நாலாவது ஸ்கீம்லேயே நிற்குது. இப்போ நான் ஸ்கீம் வச்சு சார் செய்கிறேன்.
எனக்கு ஒருக்கா போட்டோ பிடிச்சி போடுங்க, நான் ஒருக்கா பாக்குறேன் என்ன பிரச்சனை ஸ்கீம்.
Okay sir. Okay.
அதுக்கு அஞ்சாவது தான் விட வரும், சரியான விட தான் அந்த அஞ்சாவது. மற்றாக்கள பாஸ் பேப்பர்ல எப்படி இருக்குது பிள்ளை? நீங்க ஒருக்கா எடுத்து பாருங்க, 2014ஆம் ஆண்டு பாஸ் பேப்பர்களை.
Ah okay sir.
மற்றது யாரு?
அஞ்சு தான் சார் போட்டு.
அம்ரானது எப்படி இருக்குது சனா?
அஞ்சு தான் போட்டீங்க சார்.
ஓ, எல்லாத்துலயும் 5 தான் போட்டிருக்கு. சரியான விடையை தான் நாங்க மார்க் பண்ணுவாங்க. ஏன்டா இங்க எல்லாரையும் 5 தான் போட்டிருக்குது. சரி சாக்ரா, நீங்க குழம்பாதுங்க சரியா? சரி ஓகே, எல்லாரும் இப்ப மெசேஜ் பண்ணதில் அஞ்சாவதுன்னு சொல்லி.
Okay sir, thank you
சரி குழம்பாதுங்க சாக்ரா, நீங்க நான் சொல்றத வடிவா நோட் பண்ணுங்க சரிதானே?
okay sir.
Okay okay, பிரச்சனை இல்லை. இதுகள் எல்லாமே ஒரு அமைப்புகள் அல்லது உருக்கள் சார்ந்ததாக இந்த வரைவுகள் இருக்கும். இப்ப நான் சொல்ல போற இந்த ஆறாவது வரைவுக்கெல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு படம் ஒன்று தேவைப்படும். ஒன்று இலங்கை படம் அல்லது ஏதாவது ஒரு படங்கள் உங்களுக்கு கட்டாயம் ஒன்று தேவைப்படும். சரிதானே? அதைத்தான் நாங்க இங்க படங்களுக்குள்ள கொண்டு வந்து வரைகிற வரைபடங்கள் என்று சொல்லி சொல்லுவோம். அதுல முதலாவது இடக்கணிய படம் என்று சொல்லுவோம். இடக்கணிய படம், இடக்கணிய படம். ஏழாவது சமகணிய படம், சமகணிய படம். எட்டாவது பாய்ச்சல் படம் அல்லது பாய்ச்சல் கோட்டு படம் என்று சொல்லுவாங்க. பாய்ச்சல் படம், பாய்ச்சல் படம் என்று சொல்லி சொல்லுவாங்க. சரிதானே? இவ்வளவும் படங்கள்ல வரையக்கூடிய வரைபடங்களாக இருக்கும். இதை தவிர நிறைய வரைவுகள் இருக்குது. மணிக்கூட்டு பார் வரைவுகள், மணிக்கூட்டு வரைவு, சதவீத வட்ட வரைபடம் நிறைய இருக்கு. நம்ம அதுக்கெல்லாம் சிலபஸ்கள் இல்லாததுக்கு போய் குழம்பப்படக்கூடாது. சரிதானே? இவ்வளவு விஷயம் தான் உங்களுடைய சிலபஸ்கள்ல இருக்குது. சரிதானே? அப்ப இது அவ்வளத்தையும் நீங்க வடிவா கிளியரா விளங்கி வச்சிருந்தீங்கன்றால் எம்சிக்யூவும் செகண்ட் பார்ட்டும் நல்ல வடிவா செய்து கொள்ளக்கூடியதாக வந்து இருக்கும்.
சார் புள்ளிப்படம்.
சரிதானே? இப்ப நான் சொன்னதுல யாருக்கும் எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கையொசத்தி கேட்கலாம்.
சார்.
யாருக்கும் எதுக்கும் கேளுங்க. அரே ராஜ், ராஜ் கேட்கலாமே.
சார் புள்ளிப்படம் எதுக்கு சார் வரும்?
புள்ளிப்படம் அடுத்தது மிக முக்கியமானது புள்ளிப்படம். இந்த புள்ளிப்படங்களும் இதுக்குள்ள வரும். ஏன்னா புள்ளிப்படத்தை பத்தி கதைக்கல என்றால் நீங்க அதுகளை வரைஞ்சு குழம்ப வேணாம்ன்றதுக்காண்டி நான் சொல்ல இல்லை. அது வந்து கருப்பொருள் படங்களுக்குள்ள நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். புள்ளிப்படங்களும் இதுக்குள்ள வரும், அதை ஞாபகம் வச்சு கொடுங்க. சரி, புள்ளிப்படம்.
சரி, புள்ளிப்படமும் வரும், இதுக்குள்ள வரும் புள்ளிப்படம். சரி, ஓகே. இதுக்குள்ள வேற யாருக்கும் இப்ப சொன்னதுல சந்தேகம் இருக்கிறார்கள்?
சார், இந்த படங்களுக்குள்ள இந்த படம் இருக்கு தானே, 6ல இருந்து 9 வரைக்கும் இருக்கு.
ஓம் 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 ஓம்.
இல்ல இந்த முறை ஏதாவது எதிர்பார்க்கப்படுதா?
இதுல சம இடக்கணிய படங்கள் வரும். ஏனென்றா தம்பி, நான் நிறைய ஆதாரங்களை நான் காட்டுவேன் பாருங்க. நான் அந்த ஆதாரங்களை காட்டுறேன், நீங்க பாருங்க வடிவாவ. எப்பயுமே நாங்க இந்த ரேஸோட கூடாது, எனக்கு அது பிடிக்காது. ஏனென்றால் எப்பயுமே கடந்த கால வினா பகுதிகளை வச்சு கொண்டுதான் நீங்க யோசிக்க வேணும். எப்பயும் இப்ப சும்மா படிச்சு படிச்சு பாடமாக்கி கொண்டு ஓடுறதுல எந்த விதமான விஷயமும் இல்லை. இப்ப கடந்த காலங்கள் எப்படி வினாக்கள் தழுவப்பட்டிருக்கின்றதுதான் முக்கியம். இப்ப 2019ஆம் ஆண்டு பழைய சிலபஸ்கள் இருக்கிற நிறைய கேள்விகள் 2023ல வந்திருக்குது. அந்த அந்த பழைய காலத்துல கேட்கப்பட்ட வினாக்கள் எங்க இருந்து எடுக்கிறது? இவங்க இதுக்குள்ள இருந்தாலும் எடுக்க வேணும், வேற எங்க இருந்து எடுக்கிறது? இப்ப நான் உங்களுக்கு அந்த பழைய சிலபஸ் பேப்பர்களை ஒருக்கா ஷேர் பண்றேன். வேணுமென்றால் நீங்களும் டெஸ்ட் பண்ணி பாருங்க. இப்ப இதுல நான் ஒரு சில ஆதாரங்களை காட்டுறேன். இதுல இந்த புள்ளிப்படங்கள் தொடர்பான வினாக்கள் எல்லாம் பின்னுக்கு பின் இதுல வந்திருக்கிற வினாக்கள் 20, 19 எல்லாம் வந்திருக்குது. சரி, நான் இப்ப உங்களுக்கு கதைக்கிறேன், இந்த வரைபடங்களை மட்டும் கதைக்கிறேன். இந்த இப்படித்தான் உங்களுக்கு இலங்கை படம் தருவாங்க. சரிதானே? இப்படி ஒரு இலங்கை படம் உங்களுக்கு தருவாங்க. ஃபைனல் எக்ஸாம் பேப்பர்ல நீங்க இலங்கை படம் எல்லாம் கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இடக்கணிய படங்கள் தந்தார். இதுல வந்து கேட்கப்பட்ட வினா 2019 பழைய சிலபஸ்ல கேட்கப்பட்ட வினா ஒரு இடக்கணிய படங்கள் கேட்டிருந்தவங்க பாருங்க. அதுல முதலாவது வினா கருப்பொருட்படம் என்றால் என்ன என்றது ஒரு வினாவை கேட்டு 2 புள்ளிக்கு. அதுக்கு பிறகு கேட்டிருக்காங்க பாருங்க, அட்டவணை ஒன்றில் தரப்பட்டுள்ள தரவுகளை அகுந்த 5 வகுப்பாயிடை கொண்ட கூட்டமாக, அதாவது 5 வகுப்புகளாக கூட்டமாக்கி தரப்பட்டுள்ள இலங்கை மாவட்டங்களினை பயன்படுத்தி இடக்கணிய படம் ஒன்றினை அமைத்து காட்டுக. உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றால், இங்க உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நியூஸ் என்னென்றால், அவங்க உங்களுக்கு மாவட்டங்களாக பிரிச்சிருப்பாங்க. விளங்குதானே? ஏனென்றால் கொஞ்சம் இடக்கணிய படங்கள் கொஞ்சம் டைம் போற தன்மைகள் கூட. அப்ப அதால உங்களுக்கு என்ன செஞ்சிருப்பாங்கன்னா மாவட்டங்களாக பிரிச்ச படமும் அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வகுப்பாய் இடைகளும் தந்திருப்பாங்க, வகுப்பாய் இடையினுடைய பருமனும் தந்திருப்பாங்க. இதுக்கு முன்னுக்கு புள்ளி இதெல்லாம் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் சின்ன ஒரு விஷயம், குழம்பப்பட வேணாது. அதை எப்படி செய்யறதுன்றெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதுக்கு பிறகு மூன்றாவது வினா உம்மால் வரைந்த படத்தில் காணப்படுகிற முனைப்பான அம்சங்கள், இது வலிமையா கேட்கறது தானே வரைபடங்களுக்கு. அடுத்தது அந்த வரைவினுடைய நன்மை தீமை. இப்படித்தான் இந்த வினா பகுதி வந்திருந்தது 2019ஆம் ஆண்டு சிலபஸ் பேப்பர்கள்ல. சரிதானே? 2019ஆம் ஆண்டு சிலபஸ் பேப்பர் இங்க பாருங்க, 2019ஆம் ஆண்டு பழைய சிலபஸ் பேப்பர்கள்ல இப்படி ஒரு வினா பகுதி வந்திருக்குது. அப்ப நீங்க நினைக்க கூடாது இப்படியான வினா பகுதிகளும் போட மாட்டாங்க என்று சொல்லி நீங்க என்ன செய்யக்கூடாது, நினைத்து விடக்கூடாது. அப்ப அதுக்காண்டித்தான் நான் உங்களுக்கு இடக்கணிய படங்களும் இந்த முறை வடிவா படிங்க என்று சொல்லி நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறேன் சொல்லியிருக்கிறேன். சரிதானே ராஜ்? ராஜ், அதுல இடக்கணிய படங்களையும் வடிவா பாருங்க.
Okay sir, okay.
சரி, 2024ஆம் ஆண்டாக இதெல்லாம் நான் வச்சிருக்கிறது. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமாக இந்த 2020ஆம் ஆண்டையும் 2021ஆம் ஆண்டு காலப்பகுதியிலையும் வந்திருக்கின்ற வரைவுகளை நீங்க ஒருக்கா பாக்குறது கெட்டிக்காரத்தனம். சரிதானே? 2020ஆம் ஆண்டிலையும் 2021ஆம் ஆண்டிலையும் வந்திருக்கிறத பாக்குறது ஒரு கெட்டிக்காரத்தனம். அதுல நீங்க மிக முக்கியமா இந்த கூம்பக வரை, ஆனா மிக இலகு, நான் அதெல்லாம் சொல்லித் தருவேன் உங்களுக்கு. ஒவ்வொரு ஒரு பேப்பர்களையும் வச்சுக்கொண்டு நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். இந்த மூன்று வரைவையும் சரிதானே வடிவா கெட்டித்தனமாக படிச்சுக்கொள்ள வேண்டும். ஆனா மற்ற வரைவுகள்லாம் இலகு, வரைவுகள்ன்றது கஷ்டமானது இல்லை. எம்சிக்யூ பொறுத்த வரைக்கும் நான் எதிர்பார்க்கிறது கூம்பக வரைவு தான். வயது பால் சேர்க்கை வச்சுக்கொண்டு இன்னும் வினாக்கள் வரையில்லை. நான் அந்த உங்களோட பேப்பர் அனுப்பியிருக்கிறேன் பாருங்க, அதுல எல்லா வரைவுகளும் போட்டுதாங்க. இந்த கூம்பக வரைவு தொடர்பாக இன்னும் வினா பகுதி வரையில்லை. கேட்கலாம், வயது பால் சேர்க்கையினை எடுத்து காட்டுவதற்காக பயன்படுத்தப்படுகின்ற வரைவு முறைகள் பின்வருவனவற்றில் எது? அல்லது இப்படி சொல்லலாம், திருகோணமலை மாவட்டத்தில் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்ட ஆண் கமா பெண் ஆகியோரின் 15 வயதுக்கு கீழ்ப்பட்ட தரவுகளை எடுத்து காட்டுவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற வரைவு முறை என்றா சரி, பிள்ளை நல்லா குழப்பப்படுறோம், என்னடா இந்த பெரிய பந்தி தந்திருக்கிறாங்கன்றது. அங்க ஆண் பெண்ன்றது பால், 15 வயதுக்கு கீழ்பட்டுன்றது வயது. அப்ப பாலையும் வயதையும் எடுத்து காட்டுறது கூம்பகவார் வரைவுன்றது தெரிஞ்சிருக்க வேணும். கேள்விகள் எப்படி வரும்னு தெரியாது, நாங்க கண்டுபிடிக்கிறதுல கெட்டிக்காரத்தனம் இருக்க வேணும். இப்ப அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இப்ப சொன்னதுல யாருக்கும் எதுவும் சந்தேகம் இருந்தால் தயவு செய்து
ஒரு போனை.